வணக்கம் நண்பர்களே. நாம் வாழ்வில் எத்தனையோ இடங்களை கண்டுகளிக்க எண்ணியிருந்தாலும் நம் கண்களுக்கே எட்டாத பல அற்புதமான இடங்கள் நமக்கு அருகிலேயே இருப்பது பல நேரங்களில் புரியாமல் போய்விடுகிறது. அப்படித்தான் இந்த ஆலயமும் திருவள்ளூர் மாவட்டத்தில் எண்ணூருக்கும் மீஞ்சூருக்கும் இடையில் அத்திப்பட்டு கிராமத்தில் அமைந்திருக்கும் ஓர் அருமையான அழகியல் நிறைந்த அற்புதமான ஆலயமாகும் சுயம்பு முத்தாரம்மன் ஆலயம். இது கடற்கரையோடு ஒட்டி பின்னி பிணைந்த வாழ்க்கை முறையாளர்களின் நெறிப்படுத்திய வாழ்வின் பக்தியில் அங்கமாக விளங்கும் அற்புத ஆலயமாகும் இது. ஆற்றின் அலைகள் இந்த அன்னையை தாளாட்டி கொண்டும், கடலின் காற்று இந்த அன்னைக்கு சாமரம் வீசிக்கொண்டும், பக்தர்களின் வருகை பக்தி மழையை பொழிந்து கொண்டிருக்கும்படியாகவும் விளங்கும் அற்புத ஆலயம்தான் இந்த முத்தாரம்மன் ஆலயமாகும். ஆலயம் தனியாரால் பராமரிக்கப்பட்டாலும் கடவுள் என்பவர் எப்போதும் உலகத்தார் அனைவருக்கும் பொதுவானவர்தானே. ஆகையால் இந்த அன்னையை ஆயிரக்கணக்கான பக்தர்கள், தமிழகத்தின் குறிப்பிடும்படியான முக்கிய பிரமுகர்களும் அடிக்கடி வந்து பக்தியோடு பரவசத்தோடு பணிந்து மகிழ்ந்து வேண்டி வணங்கி விரும்பிய வரங்களை வேண்டும்படி பெற்றுச் செல்கிறார்கள் என்பது அவர்களெல்லாம் மீண்டும் மீண்டும் இங்கு வருவதை பார்க்கும்போதே நம்மால் உணர முடிகிறது. அப்படி ஓர் பிரசித்தி பெற்ற இயற்கை ரம்மியமான அழகான ஆலயம்தான் இந்த முத்தாரம்மன் ஆலயமாகும். அனைத்து விசேஷமான நாட்களிலும் இங்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது.
நானும் அங்கே தான் இருக்கிறேன். வேற எங்கே போகிறேன்? இங்கே தான் இல்லை. போகலாமா? வாங்கம்மா வாங்கம்மா, போகலாமா?
பக்தர்களுக்கான திருமணங்களும் இங்கு வெகு விமர்சையாகவும் சந்தோஷமாகவும் ஆசிர்வாதத்துடனும் செய்து வைக்கப்படுகிறது.
ஃபோட்டோ எடுத்துட்டு வாம்மா.
அன்னையின் அருளை பெற நாம் அனைவரும் அன்போடு ஓடி வருவோம். அத்திப்பட்டு புதுநகர் ரயில் நிலையத்தில் இறங்கினால் சுமார் ஒரு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கும் அழகிய ஆலயமாகும் இது. எண்ணூர் துறைமுகத்திற்கு செல்லும் நெடுஞ்சாலையில் முகத்துவாரத்தின் ஆற்றங்கரையோரத்தில் அமைந்திருக்கும் ஓர் அற்புதமான ஆலயமாகும். இங்கிருக்கும் அன்னையின் அற்புதமான ஒளி வீசும் முகத்தை காண்டு களிப்பது எவ்வளவு இன்பமோ அவ்வளவு நவக்கிரக ஆலயமும் சிறப்பு பெற்றதாக விளங்குகிறது. நவக்கிரக ஆலயங்கள் பெரும்பாலும் இவ்வளவு சிறப்பானதாக இருப்பது அரிது. அத்தகைய பெருமையோடு இங்கு காணப்படுகிறது. ஆற்றின் அழகையும் கிழக்கு வாசலின் அற்புதமான காட்சியையும் கண்டு களித்துக் கொண்டிருக்கிறோம். அருமை நண்பர்களே, அமைதியாக ஒரு நாளை கழிக்க விரும்பினால், பக்தியோடு ஒரு நாளை பரவசமாக அனுபவிக்க விரும்பினால், இறைவனின் அருளை முழுமையாக பெற்று சந்தோஷமாக வாழ விரும்பினால் உங்களுக்கான ஓர் அற்புதமான இடம்தான் இந்த சாண்டி முத்தாரம்மன் ஆலயம். வாருங்கள், மகிழுங்கள். நன்றி.